இந்த சுக்கர பகவானின் பயிற்சி உங்களுக்கு மறுபிறவி எடுத்ததற்கு நிகரான ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல சுக்கர பகவான் இப்ப வரப்போறது எந்த இடம் ஏழாவது இடம் மனைவி மக்கள் தொழில் ஸ்தானம் கூட்டாளி ஸ்தானம் வருமானத்திற்கான உத்திரம் பாதங்கள் அஸ்தம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அட்டகாசமான அற்புதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பெற போறாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன தரப்போறாரு யோகம் சுக்ரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம் பதவி பெயர் புகழ் அந்தஸ்து சொல்வாக்கு செல்வாக்குறது உங்களுக்கு இதுவரை எதிரிகள் கடன் சண்டை சச்சரவுகள் நிம்மதி இல்லாம இருக்கிறது மனசுல கவலையோட இருக்கிறது வேலையில வீட்டுல புத்தியில பிரச்சனையை கொடுத்த சனி பகவானா இருக்கட்டும் உடல் நலத்துல பாதிப்பை கொடுத்த ராகு பகவானா இருக்கட்டும் இந்த எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ண உங்களுக்கு இருக்கும் ஒரு முக்கியமான ஆயுதம் இந்த உச்சம் பெற்ற சுக்கர பகவான் பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்க்க போறீங்க இதுவரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க செய்த தொழில் சிறக்க பணம் சேர்க்க சொத்து சேர்க்க இடம் மனை நிலம் வாங்க தங்க நகைகள் வாங்க பொருளாதாரம் முன்னேற கடன் அடைக்க வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வருமானத்தை ஆரம்பிக்க நல்ல வேலையை பிடிக்க நல்ல வரனை பிடிக்க கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டம்

நம்ம சுக்கிர பயிற்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும் கடந்த அஞ்சு வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் நல்ல வேலையே கிடைக்கல ஏதோ கிடைச்ச வேலையை பணம் சம்பாதிக்கணுமே செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த நான்கு மாதங்கள் குறிப்பா பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம் சரி அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும் உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க போன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களுக்குலாம் ஒரு விஷயம் சொல்லிட்டுங்களா பல வருஷங்கள் கழித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பெயர் சேவராங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க ஏன்னா அவங்க எல்லாருமே நல்லாவே தெரியும் சனி பகவான் ஒரு வாட்டிதான் பகவான்கள் ஒரே வருஷத்தில் இருபத்தி அஞ்சு கிரகங்கள் எல்லா இருக்கும் குறிப்பா இந்த நான்கு மாதங்கள் சுக்கிரன் ஆறு ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் சொல்லலாம் ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும் சுகபோகமா ஜாலியா

சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூலான இடத்துக்கு கொண்டு போவாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் இருக்கும் இடத்துல இருந்து சுக்கரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் இரண்டாயிரத்தி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உச்சம் பெறாரு இந்த உச்ச உச்சயோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கர பகவானின் வீடான ரிஷப ராசியில இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பார்த்துக்கோ நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை

பிப்ரவரி பதினஞ்சுக்கு பிறகு நல்லாவே இருக்குங்க ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம் நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம் இப்ப ஏற்பட்ட சுக்கர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு இரண்டு மாதங்கள் பலனை தரும் ஆனா புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கர பயிற்சி அடுத்த நாலு மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா சுக்கர பகவான் இப்ப வரப்போறது எந்த இடம் ஏழாவது இடம் மனைவி மக்கள் சுய தொழில் ஸ்தானம் கூட்டாளி ஸ்தானம் வருமானத்துக்கான இடம் தொழில் செய்கிறதுக்கான இடம் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான இடம் அதனால உத்திர நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் அஸ்தம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அட்டகாசமான அற்புதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பெற போறாங்க கர்மா மற்றும் தொழில் சேனத்தில் உச்சம் பெறுவது நீங்கள் செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்களே பாப்பீங்க உங்களுடைய அடையாளம் சிறந்து விளங்குங்க அதற்கு நீங்க போடும் பிள்ளையார் சுழி இந்த நான்கு மாதங்கள் சிறப்பா இருக்குங்க இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய படிச்சு இருந்தாலும் உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்திருந்தாலும் அதன நெருப்பிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே என்ன தூக்கி விட யாருமே இல்லையே எனக்கு உதவி செய்ய கைபிடிச்சு தூக்கி விட யாராவது ஒருத்தன் இருந்தா நான் பெருசா சாதிச்சிருப்பேனே அப்படினு நீங்க நிறைய நேரம் புலம்பி இருப்பீங்க மனசுக்குள்ளேயே புழுங்கி இருப்பீங்க குமுறி இருப்பீங்க உங்களுக்கு கைபிடிச்சு தூக்கி விட அசகாய சூரன் அசுரர்களின் குருவான அசுரன் சுக்கிர பகவான் வந்துடாரேங்க உங்க திறமை இருந்துச்சுன்னா அதன் மூலம் நீங்க பெரிய ஆளாக உங்களை உயர்த்தி காட்டுவார் அதுல எந்த மாற்றமும் இல்ல படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க அவங்க குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு முன்னேற்றத்தை காண்பாங்க முக்கியமா பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு படிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சாதான் கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்கும் அதுக்கு நீங்க பயங்கரமா எஃபோர்ட் பண்ண கடினமா உழைக்கணும் வியர்வை சிந்தனும் அதே நேரம் நிறைய படிச்சிருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு வேலை செஞ்சாலே போதும் சம்பளம் கை நிறைய வரும் உங்களுடைய வாழ்க்கையும் அசுரத்தனமா வளரும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய பசங்களுக்கு இத சொல்லி கொடுத்தாலே அவங்க பெருசா வளர்றத நீங்க கண் கூட பாப்பீங்க படிக்கிறவங்க பட்டங்களை பெறுவாங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம

உதாரணத்துக்கு சூரிய பகவான் நல்ல வெளிச்சம் தரும் உச்சி வெயில் நேரமான பன்னிரண்டு மணிக்கு அவருடைய வெளிச்சம் பூமியின் ஒரு பகுதி முழுவதுக்குமே கிடைக்குங்க அதே போலதான் அவர் உச்சம் பெறும்போது ஒரு ஆறு ராசிகளுக்கு நன்மைகளை தருவாரு அதே பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அதாவது நவ கிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒலி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபுத கிரகங்களான குரு பகவான் சுக்கர பகவான் புதன் செவ்வாய் சனி பகவான் ஆகிய ஐந்து கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான ஒன்று நான்கு ஏழு மற்றும் பத்தாவது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்ச மகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க வெறும் நான்கு ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும் அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்க பத்ராயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பத்ராயோகமோ நான்கு ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும் அதே நேரம் இந்த சுக்ர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான பெற்று யோகத்தை அள்ளி கொடுப்பார் முக்கியமா கன்னி ராசிக்காரர்களுக்கு அவர் யாருக்கெல்லாம் நல்லது தருவார் அப்படின்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல நல்லது கொடுப்பாருங்க அதனுடைய அடிப்படையில மேஷ ராசிக்கு மூல திரிகோணத்துல வந்து மாலவியா யோகமா தருவாரு ராசிக்கு ஆட்சி உச்சத்துல இருந்தா நல்ல பலன

இந்த நாலு மாசத்தை விட்டீங்க அப்படின்னா இதை விட ஒரு சிறந்த காலகட்டம் கொஞ்சம் தாங்க குரூப் பயிற்சி வருது மே மாசம் அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போறாரு ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்கும் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு பதினாறு மாசம் நல்ல நாட்கள் நடக்க போதுங்க குரு பயிற்சி மற்றும் ராகவே பயிற்சியும் உங்களுக்கு தான் இருக்கு அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க தட்டி விட்டுக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் நீங்களும் கொஞ்சம் பிரிப்பேர்டா இருக்கலாம் இந்த சுக்கர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பில்லாத உங்களுடைய உடல்நிலையை சரி செய்வாருங்க புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்கும் தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் கிடைக்கும் செய்யும் தொழில நல்ல வேலையாட்டு அமைவாங்க அவங்க நல்ல வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டியை நிரப்புவாங்க சொல்லலாம் நிறைய ஐடியா கிடைக்கும் அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க படிப்பால உங்களுக்கு புகழ் கிடைக்கும் நல்ல வேலையால் அடுத்த சில வருஷங்கள்ல உங்களுடைய குடும்பத்தின் தலை மாறுங்க பெருசா சொல்லலாம் நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் விளங்கும் உங்களை விட்டு பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க தொழில் சம்பந்தப்பட்ட புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க அதன் மூலம் நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும் அந்த பேர் உங்களுடைய செல்வாக்கு உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் வரைக்கும் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத பல சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம் என்னடா இது முதல்ல நம்ம சொல்றத செய்வா இப்ப சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்களே ஃபீல் இருக்கலாம் நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாம போயிருக்கலாம் இனிமே நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க சரியான நேரத்துக்கு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்து நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் வரைக்கும் கடையை திறந்து வச்சு தொழில் செஞ்சாலும் குறைந்த வாடிக்கையாளர்கள் காரணமா லாபமே வந்திருக்காது வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி இருப்பீங்க இனிமே உங்களை சுத்தி இருக்கும் நேர்மறையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படியான வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்குங்க நீங்களும் வாடிக்கையாளர்கள் கிட்ட சிரிச்ச முகத்துடன் பேசியே கவிப்பீங்க அட்ராக்ட் பண்ணுவீங்க அவங்களை திரும்ப திரும்ப வரவழைக்கும் திறமைய வளர்த்துப்பீங்க அந்த ஆட்டிடியூடு உங்களுடைய தொழில முன்னேற்றி விடுங்க பொதுவாக சாஸ்திரங்களின் படியும் அகத்தியரின் ஒலைச்சுவடிகளின் படியும் வரைக்கும் பாசமா இருந்தாலும் சரி பணமா இருந்தாலும் சரி பந்தமா இருந்தாலும் சரி கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு இருந்தது இப்போ தாராளமா பெருசா கிடைக்குங்க

கட்டிடங்களை பார்த்து மகிழ்ந்து அங்க இருக்கிற கிளைமேட்டை அனுபவிக்கும் இன்ப சுற்றுலாவா இருக்கலாம் கோவில் குளத்துக்கு சென்று கடவுளின் அருளை பெறும் ஆன்மீக சுற்றுலாவா இருக்கலாம் உறவினர்களின் வீட்டுக்கு சென்று பார்த்து மகிழ்வதாக இருக்கலாம் விசேஷங்களுக்கு செல்றதா இருக்கலாம் தொழில் விஷயமாக சுற்றுலா போறதா இருக்கலாம் அதன் மூலம் நீங்க நினைச்சது நடந்து லாபங்களை குவிப்பதா இருக்கலாம் அவர்களின் உதவியால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதாக இருக்கலாம் தொழில் சிறப்பதாக இருக்கும் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் சைன் பண்றதா இருக்கலாம் ஆக மொத்தம் உங்களுடைய அனைத்து சுற்றுலாக்களும் உங்களுக்கு நன்மையை தருங்க மனசு

அப்படின்னு யோசிப்பீங்க வீட்டையும் மாத்துவீங்க வாடகை வீட்டுல இருக்கிறவங்க போதும் போதும் நம்ம வாடகை வீட்டுல இருந்தது வாடகை கட்டின காசுக்கு ஒரு வீடை சின்ன பட்ஜெட்லயே வாங்கிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க இந்த காலகட்டத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க புதுசா ஒரு வீடை வாங்குவீங்க இல்லன்னா இருக்கிற இடத்துல வீட்டை கட்டுவீங்க இல்ல ஏற்கனவே இருக்கிற வீட்டுல ரூம் சின்னதா இருக்கு வசதி கம்மியா இருக்கு அப்படின்னாக்க இன்னொரு ரூமை நீங்க எக்ஸ்டென்ட் பண்ணுவீங்க ரெனோவேட் பண்ணுவீங்க புதுப்பிச்சுப்பீங்க ஆக மொத்தம் வசதியாக இருக்கும் இடத்துல வாழும் காலகட்டம் இந்த நான்கு மாதங்கள் கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சீங்கன்னா

இருப்பவர்கள் உங்களை பாராட்டி தள்ளுவாங்க அவார்ட் ரிவார்டு வாங்கி குவிக்க போறீங்க உங்களுடைய பாடி பிட்னஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க உடல்நிலையில இருந்த உபாதைகள் எல்லாமே குறையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க முகம் மட்டும் இல்லங்க அகமும் உங்க மனசும் அழகா இருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய யோசிச்சு செய்வீங்க நீங்க ஒருவேளை கெட்டவரா இருந்திருந்தீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நல்லவங்களா மாறதுக்கான வாய்ப்புகள் இந்த நான்கு மாதங்கள் சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருங்க மற்றபடி நான் சொல்றது

நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமும் மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும் சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்